ராதே கிருஷ்ணா நாராயணா. வணக்கம் உறவுகளே. நலமா வளமா வளமோடு வாழுங்கள். போகயோகியின் சுயசரிதம் இந்த காணொலி தொகுப்பில் சந்த் அனந்த் கல்கி இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சங்கர்ஜியை நான் மதியம் 2 மணி போல் செவ்வாய்க்கிழமையில் சந்திக்கிறேன். அவங்க ஒரு ஃபோட்டோ கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத பார்த்த உடனே என் நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா கல்கி. ஏன்னா அதற்கு சில தினங்கள் முன் தான் திருச்சியில் நான் அந்த ஃபோட்டோவை பார்க்குறேன். சந்திரசேகர்ஜியுடைய உறவினர் மூலமாக அதை நான் அறிகிறேன். அடுத்த சில தினங்களில் தான் இந்த நிகழ்வு நடக்குது. நான் சங்கர்ஜி கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, எனக்கு திருப்பதிக்கு போகணும், பகவானை சேவிக்கணும், முடிகாணிக்க செலுத்தணும், எனக்கு இவர் மொட்டை போடுவாரா அப்படின்னு தான் கேட்குறேன். நிச்சயமாக போடுவார் அப்படிங்கிறாங்க. சரி, அந்த படத்தை கொடுங்கன்னு வாங்கி பையில வச்சுக்கிட்டேன். புதன்கிழமை திடீர்னு மாலை திருப்பதி போகிறதுக்கான வேலை வந்துருச்சு. அப்போ திருப்பதி போகிறதுக்கு உங்களுக்கு நேர் பஸ் வசதி சிதம்பரத்துலேருந்து இல்லை. மயிலாடுதுறையிலிருந்து வேலூருக்கு ஒரு பஸ் வரும் இரவு நேரத்தில். சிதம்பரத்திலிருந்து வேலூருக்கு ஒரு பஸ்ஸு புறப்படும். இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு வண்டி தான் வரும், ஒரு வண்டி வராது. அதுதான் அப்போ இருந்த நிலை. அதன் பிறகு திருப்பதிக்கு நேரடி பஸ் வசதி கொடுத்தாங்க. அது இப்போ இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் திருப்பதிக்கு புறப்படுறதுக்கு வாய்ப்பு வருது. அதுவும் எப்படி வருது அப்படிங்கிறத ரொம்ப கவனிக்கணும். நானும் என்னுடைய மாமாவும் புறப்படுறோம். பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சு. வேலூருக்கு டிக்கெட் எடுத்தாச்சு. திடீர்னு மாமா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருந்த ஒருத்தரை கூப்பிட்டு இந்த பையனை திருப்பதியில் சேர்த்துருங்க அப்படின்ட்டு பஸ்ஸை விட்டு இறங்கிட்டாங்க. எனக்கு இதுவரை வெளியில் தனியாக போனதே கிடையாது. நான் தனியாக முதல் முதலாக நினைவு தெரிஞ்சு நான் போனது அப்படிங்கிறது திருச்சி தான். அதுவும் சிதம்பரத்தில் இருந்து நள்ளிரவு ஒரு பஸ்ஸு திருச்சிக்கு நேரடியாக இருந்தது. 12 மணி போல் அந்த பஸ் எடுப்பாங்க. அப்போ சோழன் போக்குவரத்து கழகம் சார்பாக இயங்கிக்கிட்டு இருந்த வண்டி திருச்சிக்கு காலையில் 6 மணி போல் போகும். அந்த வண்டியில் தான் நான் முதல் முறையாக போயிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு திருமணத்திற்காக இதே மாமா என்னை பஸ் ஏற்றி விட்டாங்க. அங்கே போய் இறங்கும்போது அவங்க அண்ணன் இன்னொரு மாமா ஒருத்தவங்க என்ன அழைச்சிக்கிட்டாங்க. இதை தவிர நான் தனியாக வெளியில் எங்கேயுமே போனதில்லை.
என்னடா இப்படி ஆயிட்டுதே, சரி புறப்படு, கிளம்பிட்டோம், எதா இருந்தாலும் பார்த்துப்போம் அப்படின்னு வேலூருக்கு போய் அங்கேருந்து திருப்பதிக்கு பஸ்ஸு மாறுறோம். அப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்மிட் பிரச்சனை உண்டு. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் திருப்பதி போகக்கூடிய வண்டின்னொன்னு ஏறியாச்சு. அவன் திருப்பதிக்கு முன்னாடி ஆந்திரா பார்டரில் கொண்டு போய் நிறுத்திட்டான். அதுக்கு பிறகு வேற ஒரு பஸ்ஸு வரும், அதில் ஏறி போங்கன்னு. ஒரு வழியாக அதில் ஏறி திருப்பதி போய் இறங்கிட்டேன். நினைவு தெரிஞ்சு திருப்பதியை நான் அப்போ தான் பார்க்குறேன். என் தந்தையாரோடு போனது அந்த நினைவுகளை வச்சுக்கிட்டு மேல் திருப்பதிக்கும் போயிட்டேன். போன உடனே கல்யாண கட்டம் எங்கே இருக்குன்னு விசாரித்தேன். சொன்னாங்க போய் முடிக்காணிக்கை செலுத்தணும் அப்படின்னு. முடிக்காணிக்கை செலுத்திட்டு பகவானை பார்க்குறேன். அப்போல்லாம் டிக்கெட் வந்து 50 ரூபாய் தான். அதுவே வந்து பெரிய அளவில் கூட்டம் இருக்காது. ஃப்ரீ தரிசனத்துலாம் கூட்டம் இருக்கும். 50 ரூபா டிக்கெட்டுக்கு யாருமே போக மாட்டாங்க, அப்படி இருக்கும். பகவானை பார்க்குறேன், கடை கடன்னு கீழே இறங்குறேன், விசாரிக்கிறேன் எங்கள் ஊருக்கு போனால் எப்படி போகிறது அப்படின்னு. அப்போ தான் சொல்கிறாங்க சிதம்பரத்துக்கு ட்ரெயின் இருக்குது. சிதம்பரத்துக்கு திருப்பதியிலேருந்து நேரடியாக ட்ரெயின் இருக்குது, ராமேஸ்வரம் திருப்பதி. அந்த ட்ரெயினுக்கு மேல் திருப்பதியில் டிக்கெட் புக் பண்ணலாம். சில வண்டிகளுக்கு மட்டும்தான் மேலே புக் பண்ண முடியும். இப்போ வந்து அந்த வசதியெல்லாம் மாறி போச்சு. அப்போ வந்து மிச்சம் எல்லா வண்டிக்கும் கீழே பண்ணலாம், ஆனால் சிதம்பரம் வண்டிக்கு மேலேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடை கடன்னு போய் கரண்ட் புக்கிங் பார்க்குறேன், இருக்குது. டிக்கெட்டை புக் பண்ணிட்டு தான் சுவாமி தரிசனத்துக்கே போகிறேன். சிஆர்ஓ ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் அதுக்கு ஆஃபீஸ் வச்சுருந்தாங்க அப்போ. இப்போ எப்படி இருக்குங்கன்னா நிலையெல்லாம் மாறி போச்சு. சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரேன். வந்து நேராக கீழ் திருப்பதி வரேன். ட்ரெயின் ரெடியாக இருந்தது. மாலை 4 மணி போல் தான் புறப்படும், 4, 4:45 போல் புறப்படுறேன். இரவு வந்து சிதம்பரத்தில் இறங்கிட்டேன். ஒரே நாள், இன்னைக்கு ஒரே நாள் அப்படின்னு சொல்லி அரசாங்கமே கூப்பிட்டு போகுது. அதையும் இப்போ தேவஸ்தானங்க நிறுத்திட்டாங்க. இந்த ஆண்டு அதையும் நிறுத்திட்டாங்க, ஏகப்பட்ட போர் சரி நடக்குது அப்படின்னு. ஆனால் அன்று அடியனுக்கு அது சாத்தியமாச்சு. 2 பாடங்களை கற்றேன், அதை இன்று வரை கடைபிடிச்சிட்டு வரேன். முதல் விவரம், கல்கி எனக்கு எப்படி சொல்லப்பட்டது அப்படின்னா, கல்கி அவதாரம் எடுத்து விட்டார். கல்கி அவதாரம் எடுத்து விட்டார், அவரை நீங்க வழிபடுங்க, எண்ணியது ஈடேறும்.
அந்த காலகட்டத்தில் மிக பெரிய அளவில் அந்த தகவல் பரவுச்சு. அதிலும் குறிப்பாக தென்னார்காடு மாவட்டம், பழைய தென்னார்காடு மாவட்டம், அதாவது இப்போதைய கடலூர் மாவட்டம், கடலூர் விழுப்புரம் உள்ளடக்கிய பகுதி. இந்த பகுதியில் கல்கிக்கு மிகப்பெரிய ஆதரவாளர் கூட்டம் சேர்ந்தது. இன்னும் சொல்லப்போனால் வைஷ்ணவர்களில் ரெட்டியார்கள், யாதவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய கல்கி அவதாரம் எடுத்துட்டார், கல்கி அவதாரம் எடுத்துட்டார் அப்படின்னு பெரிய அளவில் பேசப்பட்டது. என்னிடம் சங்கர்ஜி கொடுக்கும்பொழுது நான் கேட்ட முதல் கேள்வி, இதுதான் கல்கி இல்லையா அப்படின்னு. ஆமாம் அப்படிங்கிறார். அவருடைய இயற்பெயர் விஜயகுமார். கல்கி விஜயகுமார்ஜியுடைய தகவல்களை நான் பெறும் பொழுது நான் எதிர்பார்த்தது ஒன்னே ஒன்று தான். சரி, பகவான் அவதரிச்சுட்டார், அப்போ என்ன இது ஈடேறும்னு எல்லாம் சொல்கிறாங்க, எது நடக்குதோ நடக்கலையோ எனக்கு மொட்டை போடுவாரா? நிச்சயமாக போட்டார். அதை கடந்த காணொலியிலே பதிவு பண்ணியிருக்கேன். மொட்டை போட்ட பகவான். உடனே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். சரி, இவர் தான் எனக்கான வழிகாட்டி அப்படிங்கிறத கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் பேசுகிறேன். பல ஆண்டு கனவாக இருந்த திருப்பதி தரிசனம் புதன்கிழமை இரவு புறப்பட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு சுவாமியை சேவிக்கிறேன். முடிகாணிக்கை செலுத்தி சேவிக்கிறேன். அடுத்ததாக வியாழன் இரவு அங்கே புறப்படுறேன். வெள்ளிக்கிழமை விடிய காலையில் சிதம்பரம் வந்து இறங்கிட்டேன். சத்சங்கம் சிதம்பரத்தில் எங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்துல தான் நடக்குது. பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த இடத்துக்குள்ள நான் போகிறேன் இந்த நிகழ்வை சொல்றதுக்கு நீ. அதன் பிறகு என் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள்லாம் தனி. எப்ப நான் அவருடைய தகவலை பெற்றேனோ, பெற்ற உடனே நடந்ததோ, அன்றிலிருந்து இன்று வரை சில செய்திகளை தொடர்ந்து செய்துக்கிட்டு வரேன். அதில் குறிப்பாக ஒரு தகவல் விடுபட்டிருக்கு, நான் சொல்ல மறந்துட்டேன். முதல்ல போய் இறங்குனது கீழ்த்திருப்பதி தான். ஆனால் கீழ்த்திருப்பதி இந்த பஸ் பிரச்சனையில் அவன் கொண்டு போய் இறக்கி விட்டது அலமேல் மங்காபுரத்தில். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது தாயாருடைய கஷேத்திரம்னு. அங்கே தான் போய் தாயாரை சேவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த திருக்குளத்தில் நீராடி சேவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் போகிறேன். அங்கே வந்து முடிக்காணிக்க செலுத்துறதுக்கு கல்யாண கட்டா வந்து வச்சிருக்கிறாங்க. அங்கே தான் விசாரிக்கிறேன். கல்யாண கட்டா வரோம் சொல்கிறாங்க, இப்போ தான் துவங்கியிருக்காங்க. போய் முடிகாணிக்கை செலுத்திட்டு அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு தாயாரை போய் சேவிச்சுட்டு வந்து அப்புறம் தான் விசாரிக்கிறேன் கீழ் திருப்பதி எப்படி போகிறது, மேல் திருப்பதி எப்படி போகிறது அப்படின்னு. அதன் பிறகு மேலே போனேன், திரும்பி வந்தேன். அன்றிலிருந்து இன்று வரை, இன்றைக்கு 30 ஆண்டுகள் கடந்து போச்சு.
என்று திருப்பதி செல்வதாக இருந்தாலும் பெருமாளை சேவிப்பதாக இருந்தாலும் வியாழக்கிழமைகள் மட்டுமே சேவிப்பதை வழக்கமாக்கி கொண்டேன். அதேபோல் முடிக்காணிக்கை செலுத்துவது கீழ் திருப்பதியில் அம்மாவின் சன்னதியில் தான். தாயார் சன்னதியில தான் திருமுடி விளக்கம்ங்கிற முடிக்காணிக்கை செலுத்துகிற 30 ஆண்டுகளாக, கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலே செய்துக்கிட்டு ஒரு வாரம் 10 நாள் தங்கியிருந்த கதையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். அப்போ கூட இந்த நிகழ்வை தான் நான் நடைமுறைப்படுத்திக்கிட்டு வந்தேன். மிக முக்கியமாக அன்றிலிருந்து இன்று வரை கல்கிக்கு நான் கொடுத்த வாக்கு, எப்போ நீங்கள் என்னை மொட்டை அடிச்சிங்களோ, என் விருப்பத்தை நிறைவேற்றினீங்களோ, இனி நான் மொட்டை அடிப்பதை வழக்கமாக கொள்கின்றேன். அதாவது முடி வெட்ட மாட்டாங்க, முடி வெட்டிக்கிறது இல்லை. என்னை சேர்ந்த எல்லாருக்குமே அது தெரியும், முடி வெட்டுற பழக்கம் எனக்கு கிடையாது. இப்போ சமீப காலங்களில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஒரு சில நிகழ்வின் காரணமாக சலூனுக்கு சென்று முடி வெட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதுவும் சில விஷயங்கள் குறித்து காட்டப்பட்டது, இந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே அது நடைமுறையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அது வேண்டாம் அப்படின்னு சுட்டி காட்டப்பட்டது. சென்னை வந்ததுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் இதெல்லாம். இத்தனை ஆண்டுகளாக முடி வளர்த்து வருவது, எப்பொழுது பெருமாள் சன்னதிக்கு போகிறனோ, எந்த பெருமாள் சன்னதியாக இருந்தாலும் சரி, அங்கே முடிக்காணிக்கை செலுத்துவது. வியாழக்கிழமைகளில் திருப்பூர் பெருமாளை சேவிப்பது, கீழ் திருப்பதியில் அலமேல் மங்காபுரத்தில் முடிகாணிக்கை செலுத்துவது. அது மட்டுமின்றி தொடர்ந்து முடி வெட்டாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை ஒரு வழக்கமாக்கி கொண்டேன். இந்த கல்கி பகவான் அவர் மகானா அல்ல உண்மையிலே கல்கி அவதாரம் தானா? இப்ப சந்தா அனந்தா, கல்கி யார்? உங்க பார்வைக்கே விட்டுறேன். மற்றொரு தகவலோடு மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதி பாபா சென்னையிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.